ஜப்பானில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சுனா தண்ணி நிற்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டீல் பிளேட்டில் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன், இரும்பில் போடாமல். இரும்பில் போட்டால் துரு துரு பிடிச்சிரும், அதனால் துரு பிடிக்காமல் போட்டிருக்காங்க. இதே திராவிட மாடல் ஆட்சியாக இருந்துச்சுன்னா துரு பிடிச்ச ஸ்டீலை போட்டு துரு பிடிக்க வச்சுருப்பாங்க. வீட்டு வாசப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்கு மேலே தான் இருக்கும். என்னோடய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய கிராமத்தில் ரோடு போட்டு போட்டு ரோடோட இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டு வாசப்படிக்கு மேலே வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஜப்பான் ரோடு வந்து போட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் எதுவும் மாறவே இல்லை. தமிழ்நாட்டிலும் ஜப்பான் மாதிரியான கட்டமைப்பு உருவாக வேண்டுமானால் நாம் தமிழருக்கு வா வாக்களியுங்கள். அப்படி இல்லை என்றால் அப்படிலாம் எங்களுக்கு முன்னேற்றம் வேணாம் அப்படின்னா திராவிட மாடலுக்கு வாக்களித்து வருஷம் பூரா வாழுங்கள். நன்றி, வணக்கம்.